அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்ட் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 5 ஏக்கரா 85 சென்ட் ஒரு அழகான விவசாய பூமி தான் நம்ம பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, கரெக்டாக பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து 3 கிலோமீட்டர் வரணுங்க. பெதப்பம்பட்டி டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு 1.25 கிலோமீட்டர் வரணுங்க. பாருங்க, இதுதான் கட் ரோடுங்க. கட் ரோட்லேருந்து உங்களுக்கு நம்ம பூமி ஸ்டார்ட் ஆகிடுதுங்க. பாருங்க, இதுதான் நம்ம பூமிங்க. கரெக்டாக பார்த்துட்டிங்கன்னா 5 ஏக்கரா 85 சென்ட்டுங்க. சுற்றியுமே உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா தென்னந்தோப்பு, விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியா தானுங்க. நல்ல தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியாலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு Pap பாசன வசதி இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்துட்டிங்கன்னா நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி 2 ஏக்கரா 3 ஏக்கரா அப்படி வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாமுங்க. இந்த பூமியில் பார்த்துட்டிங்கன்னா தென்னந்தோப்பு போடுறக்கோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ வாங்கி வச்சுருந்தோம்னா ஒரு ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு நல்ல ரேட்டுக்கு விற்குங்க. இந்த பூமியை சுற்றியுமே ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்குறாங்க. நீங்கள் உள்ளே வந்தால் எந்த வேலையுமே இல்லைங்க. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு கிணறு ஒன்று வந்துடுமுங்க. பூமி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துடுமுங்க. வாங்க கிணத்து பார்க்கலாங்க. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா இதே கிணறுங்க. இந்த கிணறு வந்து பார்த்துட்டிங்கன்னா வாரத்தில் நம்மளுக்கு 4 நாளுங்க, சரிபாதி கூட்டுங்க. இதில் கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸ் வந்துருங்க. நம்மளுக்கு 4 நாள், பக்கத்து காட்டுக்காரருக்கு 4 நாளுங்க. கிணத்துல தண்ணி என்றைக்குமே மூயாதுங்க. நம்ம லேண்டுக்கு பார்த்துட்டிங்கன்னா Pap பாசன வசதி இருக்குதுங்க. இதனுடைய ரேட்டு பார்த்துட்டிங்கன்னா ஏக்கரா 47 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சதுன்னா இடத்துக்காரர்கிட்ட வந்து அனுசரித்து பேசி வாங்கலாமுங்க. என்னுடைய நம்பர் பார்த்துட்டிங்கன்னா 7708692020.